இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர் பக்கோடா தாங்க பார்க்க போகிறோம். தேவையான அளவுக்கு காலிஃப்ளவர், அதாவது ஒன்று இல்லைன்னா ரெண்டு பூ உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவரில் பொறுத்த வரைக்கும் அதில் பூச்சி இருக்கும் அப்படிங்கிறதுனால சுடுதண்ணி உப்பும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு அதில் காலிஃப்ளவர் போட்டு கொஞ்சம் நேரம் விட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வடிகட்டும் போது ஒரு பாத்திரத்தில் அப்படியே கவுத்துறாதீங்க. ஏன்னா அதில் பூச்சி இருந்தாலும் அதில் வந்து நீங்கள் பாத்திரத்தில் வடிகட்டும் போது பூச்சியும் அதுலேயே தான் இருக்கும். அதனால நீங்கள் தனியாக காலிஃப்ளவரை மட்டும் அரிச்சு எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த பூச்சி கீழே தண்ணியிலேயே நின்றுக்கும். இப்போ இந்த சுடுதண்ணியில் போட்டு எடுத்த காலிஃப்ளவரில் வந்துட்டு நமக்கு தேவையான அளவுக்கு மசாலா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது மஞ்சத்தூள், கடலை மாவு, கரம் மசாலா, சாட் மசாலா, கொஞ்சம் வந்துட்டு உப்பு, தயிர் ஆட் பண்ணுறதுன்னு பண்ணலாம், லெமன் ஆட் பண்ணுறதுன்னு பண்ணலாம், அது உங்கள் இஷ்டம். இல்லை ஆட் பண்ணலைனாலும் ஒரு இதுவும் கிடையாது. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு அது காலிஃப்ளவரில் போட்டு நல்லா டிப் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சாலும் ஓகே, இல்லை உடனே போடுறதுனாலும் போடலாம், அதனால் ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து அளவாக யூஸ் பண்ணும்போது இந்த எண்ணெய் எல்லாம் குடிக்காது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், நான் எவ்வளோக்கு வந்து எண்ணெய் ஊற்றிருந்தேனோ அதே அளவு தான் கடைசி வரைக்கும் இருக்கும். ரொம்ப குறைஞ்சிருக்காது, குறையாமலாம் இருக்காதுங்க, ரொம்ப குறைஞ்சிருக்காது. ஒரு சிலர்லாம் பார்த்தா அரை இதுக்கு போட்டிருப்பாங்க, கடைசியாக பார்க்கும்போது கால் சட்டி கூட இருக்காது, அவ்வளோ குறைஞ்சிருக்கும். அது மாதிரியான பிரச்சனை வராது. இது எப்படி குறைக்கலாம்னா தண்ணியில தாங்க இருக்குது. தண்ணி அதிகமாக இருந்தால் எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும், அதுதான் பதம். இது மட்டும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதாங்க. இப்போ வந்துட்டு நல்லா வந்து வெந்துருச்சு. அதே மாதிரி வெந்துருச்சா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம காலிஃப்ளவர் வந்து எண்ணெயில் போடும்போது நல்லா அந்த பபுள் சவுண்ட்ஸ் வந்து அதிகமாக கேட்கும். இந்த பபுள்ஸ் வந்து நிறையா இருக்கும். அதே போல் காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பபுள்ஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிரும். நமக்கு வந்து அந்த சவுண்ட் டிஃப்ரென்ஸே தனியாக தெரியும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் இப்போ எடுக்கும்போது இருக்கிற பபுள்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்துட்டு வெந்ததுக்கான பதம். நீங்கள் வந்து கடிச்சு பார்க்கணும், இல்லை தனியாக ஒரு பீஸ் மட்டும் எடுத்து பார்த்துட்டு வெந்துருச்சா வேகலையான்னு பார்க்கணும் அப்படிங்கிற எந்த டிஃப்ரென்ஸுமே வேணாம். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம வந்துட்டு சுடுதண்ணியில் கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம மசாலாவே மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் போடுறோம். அதனால வந்துட்டு சீக்கிரமே இதாயிரும். அதே மாதிரி இந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிசுறுமே குட்டி குட்டியாக விழுந்திருக்காது. இதனால் நம்ம எண்ணெயும் வேஸ்ட் பண்ண வேணாம். திரும்ப ரீயூஸ்க்கு நம்ம தாளிக்கிறதுக்கு நம்ம இந்த எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு.